வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா ஈஸி எக் ரெசிபிஸ் பார்க்கலாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பாயில் தாங்க, எக் ஃபுல் பாயிலு. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து யார் செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா இது எங்கள் பையன் தான் செய்கிறான். தோசையோட தெரியும், இந்த மாதிரி எக் ரெசிபிஸ் ஈஸியான எக் ரெசிபிஸ் செய்ய தெரியும். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டோம். ஒரே ஒரு முட்டையில் செய்கிறோம். இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் நாங்கள் அதை தான் போடுவோங்க. நாங்கள் வந்து மொளகுடின்னு சொல்லுவோம், குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுவோம். நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த ஃப்ளேவருக்கும் எக்குக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாதவங்க மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லை மிளகாத்தூள் மட்டும் போதுனாலும் போட்டுக்கலாம், பெப்பர் தூள் மட்டும் போதுனாலும் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ போடுறேன் குழம்பு மிளகாய்த்தூள், சும்மா கொஞ்சமாக போடுறோம், அவ்வளோதாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். டக்குன்னு ஏதாவது எக் ரெசிபி சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் திருப்பும்போது பார்த்து திருப்பணும், ஏன்னா அது முட்டைங்க என்னென்னா சாஃப்டாக இருக்கும், டக்குன்னு உடையறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பணும். திருப்பி போட்டோம், அது வெந்ததுன்னா போதுங்க, எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதே எங்கள் பையன் தான் செஞ்சு கொடுத்தான். எங்கள் பையனுக்கு தோசை சுட தெரியும், இந்த மாதிரி எக் ரெசிபி செய்ய தெரியுங்க. அவ்வளோதான் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கிறது. பார்த்திங்கன்னா அவன் படிச்சுட்ருக்கானுங்க ஐஐடி கான்பூர் உத்தரப்பிரதேசத்தில். அது படித்து முடிச்சுட்டு வந்தால் கற்றுக் கொடுக்கணும் தான் எனக்கு ஆசைங்க. பையனும் நல்லா சமைச்சா நல்லது தானுங்க. இப்போ வந்து ஹோட்டலே நம்பிகிட்டு இருக்க தேவையில்லை, பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ அதுக்கப்புறம் போடுறது வந்து கலக்கி. இது உண்மையிலுமே சொல்கிறேங்க, எனக்கு கூட இந்த அளவுக்கு போட தெரியாது. போடுவேன், ஆனால் திருப்ப தெரியாது. ஆனால் எங்கள் பையன் சூப்பராக எடுத்துருவானுங்க. பாருங்கள், இந்த பக்குவமெல்லாம் என்னோடய பக்குவம் தாங்க, நான் சொல்லிக் கொடுக்குறத. உப்பு அதே மாதிரி குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டிருக்குறோம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவனாக போட்டுக்கிட்டது. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இப்படி போடு சாமின்னு சொல்லி கொடுத்தேன். பார்த்திங்கன்னா அதே மாதிரி போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி கரெக்டாக திருப்பி எடுக்கிறதுக்கு எனக்கே கை வராதுங்க. ஏன்னா நான் ரொமட்டாய்டு பேஷண்ட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் கடகடன்னு செய்கிறது வராது, சிரமம் பண்ணும். வரும், செய்யக்கூடாதுன்ட்டு இல்லை, ஆனால் கொஞ்சம் சிரமம் பண்ணும், கையெல்லாம் வலிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் பையன் தான் எப்போவுமே எனக்கு செஞ்சு கொடுக்குறதே. இது ஒரு நாள் செய் தம்பி வீடியோ கொடுக்கலான்னு சொல்லியிருந்தேன், அது இன்றைக்கி செஞ்சானுங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா வேக வச்சே எடுத்துக்கலாம், வேகாமையும் இருக்கும், வேக வச்சே எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு எடுக்கிறது நல்லதுங்க. இதெல்லாம் நாங்கள் ரேராக தான் செய்வோங்க. இது இப்போ நான் கொடுத்துருக்க ரெசிபிஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேர் ரெசிபிஸ், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு ரெசிபிஸ், ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு என்னோடய SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் அடிக்கடி செய்ய மாட்டோம், ஆம்லெட்டு தான் அடிக்கடி சாப்பிடுவோம். இது வந்து எப்போயாவது சாப்பிடுவோம். Thank you.